Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை நவம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அனுதின தியானம். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. தியானம். விசுவாச மார்க்கத்தார் விசுவாசத்தினின்று விலகி போகக்கூடிய வழிகளை குறித்து நாம் தியானித்து வருகின்றோம். இது எங்களுக்கு தெரியும், பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே விசுவாசத்தை விட்டு வழுவி போவதற்கேதுவாக தற்பொழுது என்னிடம் இருக்கின்ற பிரச்சனைகளை பாராமுகமாக விட்டு விட்டு அடுத்த பாடத்திற்கு கடந்து செல்வோம். அநேக செயல் திட்டங்களை செய்ய வேண்டும், தேவனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும், வேதத்தை ஆழமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு விசுவாசியானவன் எண்ணுவானாக இருந்தால், அவன் தனது கிரியைகளால் மனிதர்களுக்கு முன்பாக தன்னை நீதிமானாக காண்பிக்கிறவனாக இருப்பானே அல்லாமல் தேவனுக்கு பிரியமுள்ளவனாக இருக்க மாட்டான். எனவே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு திரும்பவும் வரும்போது விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாக காணப்படும் பொருட்டு மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதாவது பயந்து திகில் கொண்டு கர்த்தரை சேவிப்பது என்பது பொருள் அல்ல. விசுவாசத்தை விட்டு நம்மை விலகி போக செய்யும் பிசாசானவனின் வஞ்சகங்களை நாம் இனம் கண்டு அவைகளை இயேசுவின் நாமத்திலே மேற்கொள்ளுகின்றவர்களாக அனுதினமும் வாழ வேண்டும். நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான யாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு நமக்கு கற்பித்து காண்பித்திருக்கின்றார். நீங்கள் அனுதினமும் ஒரு குறித்த நேரத்திலே தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து வேதத்தை வாசித்து தியானிக்கின்றீர்களா? நாம் யாவரும் சபைக்கு சென்று கூடி ஜெபித்து துதித்து வேத வார்த்தைகளை கேட்கின்றோம். சிலர் குடும்பமாக சேர்ந்து வேதத்தை தியானித்து ஜெபிக்கின்றார்கள். அவைகள் யாவும் நன்மையானதும் அவசியமானதுமாக இருக்கின்றதால் அவைகளை தொடர்ந்து செய்யுங்கள். ஆனால் நீங்கள் தனியாக தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து வேதத்தை தியானித்து ஒரு பிள்ளையானவன் தன் தகப்பனானவரோடு எப்படி பேசுகின்றானோ அதை போல தேவனோடு பேச வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடந்த மற்றும் நடக்கின்ற சம்பவங்களை வேத வார்த்தையின் வெளிச்சத்திலே தியானிக்க வேண்டும். அதை கருத்தோடு செய்து வருகின்றவர்கள் இடறி விழுவதில்லை, விசுவாசத்தை விட்டு வழுவி போவதில்லை. அவர்கள் வாழ்வில் தேவ சமாதானம் நிலைத்திருக்கும். ஜெபம் செய்வோம்.
ஜீவன் தரும் வார்த்தைகளை எனக்கு தந்த தேவனே, நீர் என்னுடைய வாழ்க்கையை குறித்து என்னோடு பேசும்போது நான் அதை பாராமுகமாக விட்டு விடாதபடிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம்.